சோமோபகார புண்ணியகால தர்ப்பணம் சந்திர கிரகண நேரத்தின் போது செய்ய வேண்டிய தர்ப்பணம் தமிழில் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடுமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடுமகா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷத்திர தலையில் போட்டுண்டு மோதிர வரல பவித்திரம் கட்ட கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசி நகா கையலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்தை கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இருபக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வவினோபாந்தயே प्राणायामम् भूः ॐ भुवः ॐ महहा ॐ जनहाँ ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रजोतया आत् ओमापहां ज्योतिरसहा अमृतं ॐ ॐ ॐ सङ्कल्पं ममो समस्त, दुरिदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तितुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द द्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वे अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदबीबे भारतवर्षे बरदखंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारि प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये விஷ்வாசூந்ஸே தஷிணாயணே வருஷமாசே சுக்லபே எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை பன்னெண்டு இருபத்தி நாலு மணிக்கு பிறகு கிருஷ்ணபக்ஷே பௌர்ணமாசியாம் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை பன்னெண்டு இருபத்தி நாலு மணிக்கு பிறகு

வர்தமானாம் பவுர்ணமாமாஸ்யாம் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை பன்னெண்டு இருபத்தி நாலு மணிக்கு பிறகு பிரதமாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனா வீதி இடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துகோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தாண்டம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மம் வசுருதிர ஆதித்த ஸ்வரூபா அஸ்மது சபத்னீக மாதா மாதப்பிதா மாத பிரபிதமஹா உபயவம்சபூராம் அக்ஷயத்திருத்தம் சோமோபார புண்ணே சோமோபார புண்ணியகாலஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷே கையில் பவித்ரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்வோம் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்து கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பம் சோமியம்பீரை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யும் சதசார்தம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத்வய பித்தூணம் ஆவையாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்பளை எடுத்துக்கோங்கோ மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகதாச்சிம் பர்ஹி ஊர்ணாமிருது சோணம் பித்ரு பயஸ்துவா பராம்யகம் அஸ்மின் சீதந்துமேம் பிதரஹ சோமியா பிதாமிரபிதாமாச்ச அனுகை சக பர்கத்வய பித்ரூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேலே வச்சிருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அப்பாவிர்க்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதாம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்யாசம் அசும் யயுஹோ அவுருகாம் ருதாம் தேனோவந்து பிதரோஹபேஷு கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொல்லிக்குங்கோணம் வசூரூபம் பித்தூணம் ஸ்வா நமஸ்தரையாமி மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரஹம் நக்வாஹம் அதர்வாணம் பிருகவ சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யான அபிபத்திரே சௌமனசே சமத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பாபேர் சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூனஸ்வத்த நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆயத்துணா பிதரஹாம் मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकङ्गो गोत्रान् अपावेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄन् தா நமஸ்தர்ப்பது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீம் அமிர்தம் திருதம் பயக்கீழாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பிதூடம் கோத்திரத்தை சொல்லிக்குங்கோ கோத்திராடு தாத்தாபேர் சொல்லிக்குங்கோ சர்மணம் रुद्र रूपानं पिता महानं स्वदा नमस्तर्पयामि पित्रोभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पितामहैभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः प्रपितामहैभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः अक्षन पितरः गोतर् दशलिकंगो गोत्रादं तथाबेरसोलिकंगो शर्म रुद्रूपान पितामं सुधार नमस्तर्पयामी ये चेह पितरचनेग विमयागम उछन अग्ने अग्नेत यदि जातवेद तया वृत्त स्वतया मदंत गोतर्थशुल गोत्रान् ताताबेरसलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताविर्कु तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्ण सन् ओषधीः गोत्रसुलिकङ्गो

प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुल्किङ्गो कोळुतातावेरसुल्किङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदानमस्तर्पयामि தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா సదా పాటికి తర్పణం పాటి మాతృస్వదానమస్తర్పయామీ పాటికితర్పణం పితామ గోత్రుల్లికంగో గోత్రపేరస్లికంగో నా రుద్రూపా పితమహస్ పాటి గోత్రులుంగో గోత్రపేరస్లికంగో నా రుద్రూపా பிதாமகேஸ்வதமஸ்தர்ப்பமி கோத்திரத சொலிகங்கோ கோத்திரா பாட்டிபேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ருதிரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பீ கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டியோட பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ராஹ கொள்ளுபாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ராஹ கொள்ளுபாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராக பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி நீகி வசுரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொலிக்கங்க கோத்ரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமீ கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி நீகி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ రుద్రూపా పితపితమీ స్వమస్తర్పయామి గోత్రదల్కృంగ గోత్రా అప్పవడ పాటిబెరసల్కింగో నాం రుద్రూపా పితపి స్వతమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్ర అప్పవడ పాఠిబెరసంగో నా రుద్రూపా பிது பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பித்து பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம்நீகி ஆதித்யூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தரா அப்பாவின் கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம்நீகி ஆதித்தரூபா பிதூ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதா மக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா மகான ஸ்வதா நமஸ்தற்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனகா வசுரூபான் மாதா சதா சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கு கோத்திராம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோசர்மனஹா வசுரூபான் மாதா சதா சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் गोत्र को गोत्रान अम्मावि ताता पेरे चल् शर्मण मातुहो पिता पिताह स्वता नमस्तमी अम्माो अोत्रता सुल्केो गोत्राण अम्मा, वड़ा गोत्रा अम्मा ताता सुल के शर्मणामूपान मातुहो பிதாமகான் சதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ ஷர்மனகாம் ருத்ரூபான் மாத்து பிதாமகான் நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் பிரபிதா சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமான் சுதானம் தப்பாமித்துக்கிஙோ அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் பிரபிதா சொல்லுக்கிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமஹான் சுதானம் தப்பாமிதொலுக்கிங்கோம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதாமகான் சுதானமஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லி கங்கோரா அம்மாவோடய அம்மா பேர் நாம் நீஹி சொல்லுகங்கோ நாசுரூபா மாதா கோத்திர கோசலுகங்கோ கோத்தா அம்மாவின் அம்மா பேர சொல்ங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத்து சொல்ங்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேர சொல் கிஙங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் गोलकंगो गोता अमाव पाटी पेरसंगो नमी रुद्रूवाही सुमस्तर्पयामी गोत्र सुलकंगो गोता अमव पाटी पेरसलकंगो नम्न रुद्रूवाही सुमस्तर्पयामी गोत्र सुलकंगो गोता अमाव पाटी पेर सलिको नमी ருதிரூபாக மாத பிதாமஹி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தாஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத பிரபிதாமஹி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பமி அம்மாவோட கொள்ளுபாட்டி பேரரசிக்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி சதாநமஸ்தர்ப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்க்க நமஸ்தர்பயாமி ஞாதா ஜாத வர்க்க ஞாதா ஞாதாஜாத வர்க்கத்வய நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாளத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் பயக்கீலாலம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி ஃபோனில் வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித மகா யோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹா யாணி கா ஜமாந்திரகிருத்திச்ச தாணி தாணி பின்சியி பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ வீதி புனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயதபித்தர சோமியை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் ததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ க்ஷோபனா தே புனராகமனாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்தோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானிய கோத்திரேன தே சர்வே திருப்தி மாயாந்தோ மயோ உதஷ்டை குஷோதகை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கங்கோ வலம் பண்ணிண்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துண்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாசா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா ஜதேஸ்வாத் கரோமி எத்ய சகலம் நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்ப்பணாக்கியம் கர்மவோம் தத்சது பிரம்மாணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோ விடுங்கோ கிருஷ்ணாப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ திருச்சி போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய ஓம் ஓங்கோவிந்தா நம ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமானா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தமோதரா தர்ப்பணம் முடிந்தது